எட்டு வருடங்களாக கை கால் வலி, இடுப்பு வலியால் நடக்க முடியாமல் ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலையில் இருந்தவர் சிகிச்சைக்கு முன். எட்டு வருடங்களாக கை கால் வலி, இடுப்பு வலியால் நடக்க முடியாமல் ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலையில் இருந்தவர் சிகிச்சைக்கு பின்.
என் பேர் ஜி சாந்தி. நான் திருவட்டூர் குப்பத்தில் இருந்து வரேன். காலுக்கு வலி, கை வலி, இடுப்பு வலி, மூட்டுங்கோ வலி, ரொம்ப முடியாத சூழ்நிலை இருந்தேன். ஒரு எட்டு வருஷமாக இருந்தேன். அந்த மாதிரில ஏதாவது ஒரு படி ஏறினா கூட ரொம்ப கஷ்டத்தில் அழுந்துக்கின்னு இருந்தேன். இந்த முட்டி வலியாக படுத்து இடுப்பு வலி ரொம்ப உட்கார முடியாது, கடுக்கும். உட்காந்து சாப்பிட முடியாது. ரெண்டு காலை நீட்டிக்கின்னு தான் நான் சாப்பிடுவேன். இதே மாதிரில எட்டு வருஷமாக இருந்தது. வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கேட்டதுக்கு வந்து இது வந்து கேப் விட்டுருக்கு, முட்டி வந்து இப்படி இருக்கிறது, இவ்வளோ கேப் விட்டுருக்கு, மூணு மாதத்துக்கு மாத்திரை போடணுன்னாங்க. இந்த மூணு மாதத்துக்கு மாத்திரை போடலன்னா நல்லா ஆகலைன்னா உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. டிவியில் பார்த்து இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து நான் ஃபஸ்ட்டு ச இதுக்கு பார்க்கும்போதே உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தது. எல்லாத்துக்குமே இப்போ நல்லா இருக்குது, நல்லா நான் நடக்கிறேன், ஃப்ரீயாக இருக்குது எனக்கு. இப்போ நான் வந்து ரெண்டு மாதத்துலேயே நல்லா நடக்கிறேன், நல்லா ஃப்ரீயாக போகிறேன் வரேன், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த கையெல்லாம் வந்து இப்படி மடக்க முடியாது. தூக்கத்தில் எழுந்தும்போது இப்படி கை இப்படி இன்னிட்டு இப்படி மடக்கிறதுக்கு வரவே வராது, இப்படியே தான் இருக்கும் கை. இப்போ நல்லா மடக்கிறேன் கொள்கிறேன், நல்லபடியாக இருக்குது. முதல் வந்து இப்படி உட்கார முடியாது, சடில்னு எழுந்தவும் முடியாது, சடில்னு இப்படி எழுந்த முடியாது, இப்படியே மேய்ஞ்சி மேய்ஞ்சி நடப்பேன். இப்போ சடில்னு எழுந்துறேன் கொஞ்சம்.
R J R Herbal Hospital.